எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்க பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து உங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேளுங்க. உங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமான்னு கேளுங்க. கேட்டாச்சா? சில தலை திரும்பவே இல்லை. பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து கேளுங்க, உங்களை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இதுன்னு சொல்றாங்களா? தெரியுமா தெரியாதா? தெரியாதா? தெரியும். அன்பார்ந்தவர்களே, நம்மை பற்றி நமக்கே முழுமையாக தெரியாது. சில நேரம் சொல்லுவோம் இல்லையா, நான் என்ன செய்கிறேன், ஏது பேசுகிறேன், ஏன் இப்படி இருக்கிறேன், அப்படி எனக்கே தெரியலை. இப்படி இருக்கும்போது என்னை பற்றி எனக்கே தெரியாத போது நான் அடுத்தவரை எப்படி புரிந்து கொள்ள முடியும்? இன்னைக்கு நமக்கு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன தலைப்பு? புரிந்து கொள்ளுதல் தாய்மையின் அடையாளம். நிச்சயமா தாய்மார்கள், தந்தையும் சேர்த்துக்கலாம், தந்தைமார்கள் தம்முடைய பிள்ளைகளை புரிந்து கொள்வாங்க. ஆனா அந்த தாயை நாம் புரிந்து கொள்ள முடியாது. எவ்வளவுதான் அந்த மகனோ மகளோ அந்த குடும்பத்திற்கு தேவையில்லாத பல காரியங்களை செய்தாலும் கூட அந்த தாயால் அந்த தந்தையால் ஒருபோதும் அந்த பிள்ளைங்களை விட்டு கொடுக்க முடியாது. விட்டு கொடுப்பீங்களா உங்க பிள்ளைங்களை? ஒருவேளை அந்த பிள்ளை தவறு செய்கிறேன்னு சொல்லி தெரிய வந்தாலும் கூட, அதை ஆதாரத்தோடு மற்றும் நிரூபித்தாலும் கூட, நம்ம சொல்றது என் பிள்ளை ஒரு தவறும் செஞ்சிருக்கு, எல்லாம் தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் தெரியும், நமக்கும் தெரியும். ஆனாலும் நாம் பொது இடத்தில் ஒருபோதும் நம்முடைய பிள்ளைகளை விட்டு கொடுப்பதில்லை. அந்த அளவுக்கு பாசத்தின் மேல் பாசம் வைக்கக்கூடிய தாய்மார்கள் தந்தைமார்கள் அவர்கள் புரிந்து கொள்வதுடைய அடையாளமாக இருக்கிறார்கள். அவற்றிற்கும் மேலாக, அவர்களுக்கும் மேலாக அன்னை மரியா புரிந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார் என்பதுதான் இன்றைய நாளினுடைய சிந்தனையாக இருக்கிறது. இந்த பகுதிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சபை உரையாளர் நூல் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பதினொன்று எடுத்து வாசிங்க. சபை உரையாளர் அதிகாரம் மூன்று, திருப்பாடலுக்கு அடுத்து அடுத்து சபை உரையாளர் அதிகாரம் மூன்று இறைவார்த்தை பதினொன்று வாசிங்க.
முற்காலத்தை பற்றிய நினைவு இப்போது யாருக்கும் இல்லை.
மூன்று பதினொன்றா? கடவுள் ஒவ்வொன்றையும் மூன்று பதினொன்று.
கடவுள் ஒவ்வொ- கடவுள் அதனதன் காலத்தில் செம்மையாக காலத்தை பற்றிய
கடவுள் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செம்மையாக செய்கிறார். காலத்தை பற்றிய உணர்வை மனிதருக்கு தந்திருக்கிறார்.
மனிதருக்கு தந்திருக்கிறார். ஆயினும் கடவுள் தொடக்கம் முதல் இறுதி வரை
ஆயினும் கடவுள் தொடக்க முதல் இறுதி வரை செய்து வருவதை கண்டறிய மனிதரால் இயலாது.
செய்து வருவதை கண்டு மனிதரால் இயலாது.
கடவுளை புரிஞ்சிக்க முடியுமா? முடியாது. ஆனால் கடவுளை உணர்ந்து கொள்ள முடியும். கடவுள் அன்பாய் இருக்கிறார், கடவுள் மற்ற மனிதருடைய சாயலிலும் உருவிலும் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் கடவுள் யார், கடவுள் எங்கிருக்கிறார் என்பதை ஒருபோதும் அவர் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியாது. இந்த பகுதியில கூட கடவுள் ஒவ்வொன்றையும் அதனதன் காலத்தில் செய்து முடிக்கிறார். ஆயினும் கடவுள் தொடக்கம் முதல் இறுதி வரை செய்து வரி செய்து வருவதை கண்டறிய மனிதரால் இயலாது. சபை உரையாளர் ஐந்து பத்தொன்பது வாசிங்க.
கடவுள் ஒருவருக்கு பெரும் செல்வமும்
கடவுள் ஒருவருக்கு பெரும் செல்வமும் நல்வாழ்வும் கொடுத்து அவற்றை அவர் துய்த்து மகிழும் வாய்ப்பையும் அளிப்பாரானால் அவர் நன்றியோடு தம் உழைப்பின் பயனை நுகர்ந்து இன்புறலாம்.
நல்வாழ்வும் அவற்றை அவர் தூய்த்து மகிழும் வாய்ப்பு அளிப்பார். அவர் நன்றியோடு தம் உழைப்பின் அது அவர்
அது அவருக்கு கடவுள் அருளும் நன்கொடை. அதற்கு அடுத்து ஆறு ரெண்டு வாசிங்க.
உலகில் மனிதரை
ஆறு ரெண்டு.
கடவுள் ஒருவருக்கு செல்வத்தையும்
கடவுள் ஒருவருக்கு செல்வத்தையும் நல்வாழ்வையும் மேன்மையையும் கொடுக்கிறார்.
ஆம், விரும்புவதெல்லாம்,
ஆம், அவர் விரும்புவதெல்லாம் அவருக்கு கிடைக்கின்றன.
ஆனால் அவர்
ஆனால் அவற்றை துய்க்கவோ
கடவுள் அவருக்கு வாய்ப்பளிப்பதில்லை.
கடவுள் அவருக்கு வாய்ப்பளிப்பதில்லை.
அடுத்தவர் ஒருவர்
அடுத்தவர் ஒருவர் அவற்றை துய்த்து மகிழ்கிறார்.
இங்கே பயனின்மை கடும் துயரம்.
இங்கே பயனின்மையும் கடும் துயரமும் காணப்படுகிறது. நாம் ஏற்கனவே வாசிக்க கேட்ட அந்த பகுதி, இந்த பகுதி, கடவுள் எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கிறார். ஆனால் ஒரு சிலர் அதை அனுபவிக்கக்கூடிய ஆற்றலை, திறமையை அந்த மனிதர்களுக்கு கொடுக்கிறார். எனவே கடவுள் எனக்கு இதையெல்லாம் செய்திருக்கிறார் சொன்னால் நான் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அதை அனுபவிக்க வேண்டும். ஆனால் அதே வேளையில் கடவுள் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார், ஆனால் அதை என்னால் அனுபவிக்க முடியவில்லை. நான் அனுபவிப்பதற்கு பதிலாக மற்றொரு நபர் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இது நம்முடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தம். இன்று மனிதர்கள் பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தனக்கென செல்வத்தை சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த உலகத்தை விட்டு செல்லும் போது யாராவது எதையாவது எடுத்து செல்ல முடியுமா? நிச்சயமா இல்லை. சபை உரையாளர் ஐந்து பதினைந்து வாசிங்க.
ஐந்து பதினைந்து. மனிதர் தாயின் வயிற்றிலிருந்து வெற்றுடம்போடு வருகின்றனர், வருவது போலவே இவ்வுலகை விட்டு போகின்றனர்.
தாயின் வயிற்றில் வெற்றுடம்போடு வருவது போல இவ்வுலகை விட்டு அவர் தம் உழைப்பில்
அவர் தம் உழைப்பினால் ஈட்டும் பயன் எதையும் தம்மோடு எடுத்துச் செல்வதில்லை.
தம்மோடு எடுத்துச் செல்வார்.
சில நேரங்களில் இப்படி சொல்லும்போது தவறா புரிந்துவிடக்கூடும். அப்போ நம்ம உழைச்சோம்னு சொன்னா, சேமித்து வச்சோம்னு சொன்னா எதையும் கொண்டு போக முடியாது. அப்ப ஏன் உழைக்க வேண்டும், ஏன் சேமிக்க வேண்டும் என்ற தவறான புரிதலும் ஏற்படக்கூடும். இங்கு சொல்லப்பட்டக்கூடிய அந்த இறைவார்த்தை பகுதியை பார்க்கின்ற போது அளவுக்கு அதிகமாக, தேவைக்கு அதிகமாக பதுக்கி வைக்கக்கூடிய மனிதர்களுக்கு இது சொல்லப்பட்டதாக இருக்கு. எனவே அன்றாட உணவுக்காக நாம் உழைக்க வேண்டும், நம்முடைய சந்ததியினருக்காக நாம் சேமித்து வைக்க வேண்டும். ஆனால் நம்முடைய மனதில் இருக்க வேண்டியது, கடவுள் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆசீர்வாதம், இந்த பொருள் செல்வம், அருட்செல்வம் எல்லாவற்றையும் நான் இந்த உலகத்தில் எனக்கு பின்னால் வரக்கூடிய மனிதர்களுக்கு விட்டு செல்ல போகிறேன். இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தம். இதை புரிந்து கொண்டாலே நாம் நம்மையும் சரி, நம்மோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளையும் சரி, நம்முடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் புரிந்து கொள்ள முடியும். இன்று நம்முடைய யதார்த்த வாழ்வை நாம் சிந்தித்து பார்க்கின்ற போது நம்மால் மகிழ்ச்சியாக இருக்க முடிவதில்லை. என்ன வாழ்க்கை இது என்று சொல்லி எல்லாம் இருந்தும் கூட அந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தை யதார்த்தத்தை புரிந்து கொள்ளாத மனிதர்களால் இன்று மகிழ்ச்சியாக இருக்க முடிவதில்லை. சபை உரையாளர் அதிகாரம் ஏழு இறைவார்த்தை பதினான்கு. ஏழு பதினான்கு.
வாழ்க்கை இன்பமாய் இருக்கும்,
வாழ்க்கை இன்பமாய் இருக்கும்போது மகிழ்ச்சியோடு இரு, துன்பம் வரும்போது நீ நினைவில் கொள்ள வேண்டியது அடுத்து என்ன நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ளா வண்ணம் கடவுள் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி வரவிடுகிறார்.
மகிழ்ச்சியோடு துன்பம் வரும்போது நீ நினைவில் கொள்ள அடுத்து என்ன நடக்கும் நீ தெரிந்து கொள்ள கடவுள் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறி வரவிடுகிறார்.
கடவுள் துன்பத்தை விடுறாரா? கடவுளா துன்பத்தை விடுறாரு? இது ஒரு சபை உரையாளர், ஒரு சபையில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய சொந்த கருத்து. அவர் சொல்ற அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் அடுத்து கஷ்டம் வரப்போகுது தெரிஞ்சிட்டோம்னு சொல்லுங்களேன், அடுத்து நம்ம ஒண்ணுமே செய்ய மாட்டோம். ஒருவேளை நம்ம என்னதான் ஆட்டம் போட்டாலும் நமக்கு மகிழ்ச்சி தான், துன்பமே கிடையாதுன்னு தெரிஞ்சுட்டு வைங்களேன், நம்ம அடுத்து இதுக்கு மேல ஆட்டம் போட ஆரம்பி. எனவே நம்முடைய வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்வதற்கு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை இன்பமாகவும் இருக்கிறது, துன்பமாகவும் இருக்கிறது. பல வேளைகளில் நீடித்த இன்பமாகவோ அல்லது நீடித்த துன்பமாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது நாம் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, இன்பம் வரும்போது மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும் என்பதை கேட்டுக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அந்த வாழ்க்கையினுடைய இன்பத்தை நாம் மறந்து விடுவோம். இன்று அடிப்படை இந்த பகுதியெல்லாம் எதற்காக சொல்றேன்னு சொன்னா, கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போது எனக்கு கடவுள் இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கிறார், மற்ற மனிதர்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை, எனவே கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை நான் சரிவர பயன்படுத்தினேன் என்று சொன்னார், என்னை நான் புரிந்து கொண்டேன் என்று சொன்னால், எனக்குள் இருக்கக்கூடிய ஏற்ற தாழ்வுகள், நிறை குறைகள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டேன் சொன்னா இயல்பா மற்றவர்களை நான் புரிந்து கொள்ள முடியும். இந்த தாய்மார்கள் தந்தைமார்களிடம் இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்பு அந்த குடும்பத்திற்குள்ளாக சுருங்கிவிடும். தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய மகன், தன்னுடைய மகள் அவர்கள் தவறு செய்தாலும் நல்லதே செய்தாலும் அவர்கள் தூக்கி வைத்து கொண்டாடுவார். ஆனால் அடுத்த பிள்ளைங்க தவறு செய்யும் போது அதை அவர்கள் பெரிதுபடுத்தி பேசு. இதுதான் நம்முடைய வாழ்க்கையுடைய யதார்த்தம். நம்முடைய பகுதிகளிலும் இதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே இன்று அன்னை மரியாவை நமக்கு ஒரு உயர்ந்த எடுத்துக்காட்டாக அன்னை மரியா கொடுக்கப்பட்டிருக்கிறார் சொன்னால் அவர் தன்னை புரிந்து கொண்டார். விவிலியத்துல அன்னை மரியா அந்த நிகழ்வுகளை பற்றி பார்க்கும்போது இந்த சொல்லாடல் வரும். அன்னை மரியா இவற்றையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பலவற்றை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன இந்த வாழ்க்கை, ஏன் இப்படி இருக்குது, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குன்னு சொல்லி எதிர்மறையாகவே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்னை மரியாவுடைய வாழ்க்கையில் எல்லாம் எதிர்மறையாக இருக்கிறது. ஒரு உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும் என்று சிமியோன் சொன்ன போதும் கூட அந்த வார்த்தையை உள்ளத்தில் சிந்திக்கிறார். நானும் உன் தந்தையும் உன்னை தேடிக் கொண்டிருந்தோம் என்று சொல்லி இயேசு சொல்கிற போது, ஏன் என்னை தேடிக் கொண்டிருந்தேன் சொல்லி மகன் தாயை பார்த்து கேட்கின்ற போது அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அன்னை மரியா உள்ளத்தில் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். அன்னை மரியா சிந்தித்துக் கொண்டிருந்த காரணத்தினால் அவர் தன்னை புரிந்து கொண்டார், தன்னோடு இருக்கக்கூடியவர்களை புரிந்து கொண்டார், இறை திருவுளத்தை அறிந்து கொண்டார். எனவே அன்னை மரியாவால் ஒவ்வொரு துன்ப வேளையிலும் தன் மகனோடு உடன் பயணிக்க முடிந்தது. உச்சகட்டமாக அந்த கல்வாரி மலையிலே அந்த தாயால் நிற்க முடிந்தது. தொடக்கத்தில் அறிவிக்கப்பட்டது, இவர் பலருடைய எழுச்சிக்கும் வீழ்ச்சிக்கும் காரணமாக இருப்பார் அப்படின்னு சொன்னால் நிச்சயம் இவருடைய முடிவு உன் கண் முன்னால் காட்டப்படும் என்பதை அங்கு மறைமுகமாக அங்கு சிமியோன் சுட்டி காட்டுகிறார். எல்லாவற்றையும் அறிந்தவராக ஒரு தாயால் தன்னுடைய மகனுடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுக்க முடிந்தது என்று சொன்னால் அவர் இயேசுனுடைய தாயாக மட்டுமல்ல, இந்த மனுகுலத்தின் தாயாக, திருஅவையின் தாயாக, அனைவரின் தாயாக இருந்து இன்று நம்மை புரிந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். இந்த சகாய அன்னை பற்றி நமக்கு அந்த நிகழ்வு நிச்சயமாக தெரியும். சகாய அன்னையினுடைய அந்த சுரூபத்துல, அந்த படத்துல அந்த குழந்தை இயேசுனுடைய காலில் இருக்கக்கூடிய அந்த செருப்பு கலண்டு கிடக்கும், பிஞ்சு கிடக்கும் இல்லையா? அது என்ன? அதுதான் முக்கியம். ஏன் கலண்டு கிடக்கு? ஆ, அவ்வளவுதான். அதுக்கு சகாயமா அந்த படத்தை பார்த்தீங்கன்னா மேல வானதூதர்கள் இருப்பாங்க இல்லையா? ஒரு நான்கு வானதூதர்கள் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் கையில என்னெல்லாம் வச்சிருப்பாங்க. தொடக்கத்துல அதை தூரமா இருந்து பார்த்தா எப்படி தெரியும்னா, ஏதோ வீணை வச்சிருக்கிறாங்க, வயலின் வச்சிருக்கிறாங்க, கீபோர்டு வச்சிருக்க மாதிரி தெரியும். ஆனா அந்த படத்தை பக்கத்துல இருந்து பார்த்தா அதுல ஈட்டி, சிலுவை, இதையெல்லாம் வைத்து அந்த குழந்தை இயேசுவை அவர்கள் பயமுறுத்துகிறார். யாரு? வானதூதர்கள். அப்போது அந்த குழந்தை இயேசு பயந்து ஓடி தன்னுடைய தாயிடம் தஞ்சம் புகுறார். சகாயம் கொடுக்கக்கூடிய அன்னையாக அந்த அன்னை மரியா இருக்கிறார். தன்னுடைய மகனை கட்டி தழுவிக் கொள்கிறார். அப்ப அந்த நேரத்துல அந்த ஓவியர் அதை சொல்லக்கூடிய நேரத்துல அந்த படத்திற்கான விளக்கம் இவ்வாறு சொல்லப்படுகிறது. அவர் ஓடி வரும்போது அவருடைய காலில் இருக்கக்கூடிய அந்த செருப்பு அந்து போச்சு. அப்ப இந்த இடத்தில் அன்னை மரியா இவற்றையெல்லாம் கண்டுகொள்கிறார் என்று சொன்னால் எல்லாம் அவருக்கு முன்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது. எதையெல்லாம் சந்திக்க வேண்டும், எத்தனை இடை இடர்பாடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையெல்லாம் அன்னை மரியா சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இறை திருவுளத்தை புரிந்து கொண்டார், அறிந்து கொண்டார். எனவே தான் அவரால் நிலை தடுமாறாமல் இறுதி வரை நிற்க முடிந்தது. இந்த எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை உண்டு. எங்க வாழ்க்கையிலும் பிரச்சனை உண்டு, உங்க வாழ்க்கையிலும் பிரச்சனை உண்டு. பிரச்சனை இல்லாத மனுஷங்க யாரா இருக்கீங்களா? கை தூக்குங்க. என் வாழ்க்கையில பிரச்சனையே இல்லை இருக்கீங்களா? இல்ல. எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனை உண்டு. ஆனால் அந்த பிரச்சனைகளை நாம் எவ்வாறு எதிர்கொள்கிறோம்? சில நபர்கள் சில சின்ன துன்பம் வந்தா கூட நிலை தடுமாறி போயிடுவாங்க. என்னுடைய வாழ்க்கையில் வந்த இந்த கஷ்டம் போல யாருடைய வாழ்க்கையிலும் வரக்கூடாதுன்னு சொல்லி சின்ன துன்பம் வந்தா கூட நிலை தடுமாறி போவாங்க. ஆனால் பல மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கு மேல் அடி விழுந்தாலும் என்னுடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் கடவுள் எனக்கென்று ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், எனக்கென்று பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார், எனக்கென்று அவர் வழிவகையை திறந்து வைத்திருக்கிறார். எனவே என்னுடைய பாதையில் நான் சரிவர செல்ல வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு அடிக்கு மேல் அடி விழுந்தாலும் இந்த எத்தனையோ நபர்கள் தொடர்ந்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார் சொன்னால் அவர் தங்களுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் என்பது அர்த்தம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் துன்பம் உண்டு, இடர்கள் உண்டு, நெருக்கடி உண்டு. அன்னை மரியா நமக்கு முன் வைக்கக்கூடிய பாடம் என்பது, நான் எவ்வாறு எல்லாவற்றையும் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து என் வாழ்க்கையை கடவுளுக்கு உகந்த வாழ்க்கையாக மாற்றினேனோ அதே போல நீங்களும் கடவுளுக்குரியவர்களாக வாழுங்கள் என்ற செய்தியை அன்னை மரியா நமக்கு தருகிறார். நம்முடைய பதில் என்னவாக இருக்கும் என்பதை சிந்தித்து பார்ப்போம்.